பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி யாழில் மாபெரும் போராட்டம். பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் இன்று யாழ்ப்பாணத்தில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில் ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போனது பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது? படிப்புக்கும் போராட்டம், வேலைக்கும் போராட்டமா? எல்லோருக்கும் பாரபட்சமின்றி வேலைகளை வழங்க வேண்டும். படித்ததற்கு கூலி தொழிலா கடைசி வரைக்கும்? படித்தவர்கள் இந்த நாட்டின் சாபக்கேடுகளா? பல வருட கனவு வெறும் கனவாக போய் விடுமா? படித்தும் பரதேசிகளாக திரிவதா என்று பல கோஷங்களை போராட்டக்காரர்கள் எழுப்பினர். அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும், இல்லையேல் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடத்துவோம் என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
அப்போ இந்த சூழ்நிலையை வந்து அரசாங்கம் தான் எங்களுக்கு தீர்த்து தரணும். எனவே இந்த வேலையில்லாத பட்டதாரிகள் சங்கத்தால் நாங்கள் இன்றைக்கு இந்த கச்சேரிக்கு முன்னுக்கு கூடியிருக்கிறோம். உங்களோட எல்லா கவனத்துக்கும் எங்களோட பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம். இதை எல்லா ஊடகங்களும் அவர்களுக்கு கொண்டு செல்லணும் என்று கேட்டு நாங்கள் தொடர்ந்தும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம். உங்களோட முடிவு வரும் வரையும் என்று நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.